விருச்சிகங்க. விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாவோட ராசி எப்பயுமே கொஞ்சம் முன்கோபத்தோடு இருப்பாங்க, டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தொடக்கத்தில் முதல் ஒரு 4.5 மாத காலங்கள் குருவின் சஞ்சாரம் நல்ல பிரமாதமாக இருக்குது. என்ன சஞ்சாரம் சிறப்பாக இருக்குன்னா, குரு வந்து ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு போவார். 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 7ஆம் வீட்டுக்கு போகிற 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். குரு 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. 7ல் குரு சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால குருவுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கும். முதல் 4.5 மாத காலங்கள் பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொருளாதார மேன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலங்கள், குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம், குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய யோகங்கள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து சனி முதல் ஒரு 3 மாத காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் இருப்பார். 4ல் சனி இருந்தால் அர்த்தாசிரம சனின்னு சொல்லுவோம். அதன் காரணமாக முதல் 3 மாத காலங்கள் கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன்லாம் இருந்தாலும் இந்த மார்ச் 29க்கு பிறகு சனி வந்து உங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். 4ஐ விட சனி 5க்கு போகிறது ஒரு வகையில் நல்ல சிறப்பு. இதன் காரணமாக மார்ச் 29க்கு பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய அலைச்சல், டென்ஷன், நெருக்கடிகள் எல்லாம் ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து குறிப்பாக குரு வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டுக்கு வந்து மே 14க்கு பிறகு போகிறார். மே 14க்கு பிறகு 8ஆம் வீட்டுக்கு போகிற காரணத்தினால உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் குரு சஞ்சரிக்க போகிறார். அட்டமத்தில் குரு சஞ்சரிக்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இந்த அட்டமத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால மே மாதத்துக்கு பிறகு பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு வந்து தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் தேவையில்லாத நெருக்கடிகள் எல்லாம் ஏற்பட இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்பதனால எதிலுமே வந்து மே மாதத்துக்கு பிறகு மே 14க்கு பிறகு ரொம்ப கவனமாக இருக்கணும். மே 14 வரைக்கும் தொழில் வியாபாரம் நல்ல சிறப்பாக இருந்தாலும் மே 14க்கு பிறகு குருவின் சஞ்சாரம் சாதகம் இல்லாமல் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது, நிதானமாக இருக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்றால் ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட ஃபஸ்ட்டு ஒரு 4.5 மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த 4.5 மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கூட உண்டாகும். அதனால் வந்து தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கிற காரணத்தினால மே மாதத்துக்கு பிறகு வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது, நிதானமாக இருக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. ஜென்ரலாக மேற்கு பிறகு வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகள் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் அது வந்து மே மாதத்துக்கு பிறகு பண்ணக்கூடிய உள்ள காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் ஏதாவது அதிக முதலீடு செய்யணும்னா அது உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேர், பிள்ளைகள் பேரில் மாதிரி செய்கிறது, இன்னொருத்தங்க பேரில் செய்கிறது, முடிஞ்ச வரைக்கும் முதலீடுகள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து குரு 8ல் சஞ்சரித்தாலும் சனி வந்து மார்ச் 29க்கு பிறகு 5ல் சஞ்சரிக்கிறதுனால எதையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். நெருக்கடிகள் இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து ராகு கேது மாற்றம். ராகு கேது மாற்றத்தினால 5ல் ராகு 11ல் கேது வந்து ஆண்டு தொடக்கத்தை சஞ்சரிக்கும். மே 18க்கு பிறகு ராகு 4லையும் கேது 10லையும் சஞ்சரிக்கும். ராகு 4லையும் கேது 10லையும் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்றால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் ஏற்படலாம். ஏற்பட்டாலும் குருவின் பார்வை ராகுக்கு இருக்கும் என்பதனால எதையும் சமாளிக்க முடியும். மேற்கு பிறகு இருக்கக்கூடிய காலங்களில் அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் ட்ரிபிள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் நல்ல ஒரு வளமான பலன்களை அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்கிறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்க வந்து உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.